அனைவருக்கும் வணக்கம். நிறைய டாபிக் போயிடலாம். இப்போ நிறைய புக்ஸை வந்து முக்கியமான பாயிண்ட்ஸை நாம் பார்த்துட்டு வரோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சார்லஸ் டுஹிக் எழுதிய the power of habits அப்படிங்கிற புக்கிலேருந்து ஒரு 6 முக்கியமான பாயிண்ட்ஸை பார்ப்போம். இந்த புக்கு வந்து கோடிக்கணக்கில் சேல்ஸ் ஆன புக்கு. அதனால தான் இந்த டாப்பிக்கை எடுத்திருக்கிறோம். பாயிண்ட் நம்பர் 1, பழக்க வழக்க வளையம், அதாவது தி ஹேபிட் லூப். அது வந்து 3 வழிகளை செயல்படுது என்று ஆசிரியர் கூறுகிறார். ஃபர்ஸ்ட் வழி பார்த்தீங்கன்னா கியூ, ரெண்டாவது வழி பார்த்தீங்கன்னா ரொட்டீன், மூணாவது வழிகள் பார்த்தீங்கன்னா ரிவார்ட். இந்த 3 வழிகள் மூலம்தான் தீய பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், நல்ல பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், இதை 3 பாயிண்ட்டையும் வச்சு தான் செயல்படுது என்று ஆசிரியர் கூறுகிறார். இது எப்படின்னா, கியூனா குறிப்பு, ரொட்டீன்னா வழக்கம், ரிவார்டுனா வெகுமதி. இப்போ உதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிகரெட் பழக்கம் இருக்குது அப்படின்னா, நாம் ஒரு அந்த கடை பக்கம் போகும்போதே நம்மளுக்கு ஒரு ஞாபகம் வரும். அதுதான் கியூ, அதாவது குறிப்பு என்று ஆசிரியர் கூறுகிறார். அதாவது அந்த குறிப்பு வந்தவுடன் உடனே நம்ம சிகரெட் அடிக்க தோணும். அதே மாதிரி மது பழக்கம் இருக்கிறவங்க அந்த கடை பக்கமோ அல்லது பார் பக்கமோ போகும்பொழுது அந்த ஞாபகம் வந்துடும், ஒரு சிக்னல் கிடச்சிரும். உடனே அதை வந்து நம்ம மது அருந்தலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் நம்மளுக்கு வந்துவிடும். அதை தான் வந்து குறிப்பு கியூ என்று ஆசிரியர் கூறுகிறார். ஒரு மைண்டை வந்து அப்படியே ஸ்டிகர் பண்ணி விடுது. ஸ்டிகர் பண்ணும்போது நாம் ஒன்றா செயல்பட ஆரம்பிக்கிறோம். அதுதான் ரொட்டீன். செயல்பட ஆரம்பிக்கும் போது அந்த வழக்கமான செயலை செய்யும் பொழுது ஒரு ரிவார்டு கிடைக்குது. அதாவது மது பழக்கம், சிகரெட் பழக்கம் வரும்போது சிகரெட் பழக்கம் முடித்தவுடனே, சிகரெட் குடித்து முடித்தவுடன் உடனே ஒரு மன நிம்மதி ஏற்படுவது போல் ஒரு மாய தோற்றம் ஏற்படும். அதுதான் வெகுமதி. அதே சமயத்தில் மது பழக்கம், மதுவை குடித்தவுடன் ஒரு திருப்தி ஏற்படும். திருப்தி ஏற்படுவது போல் ஒரு மாய தோற்றம் ஏற்படும். நம்முடைய டென்ஷன்லாம் ஒரு குறைஞ்ச மாதிரி ஒரு மாய தோற்றம் ஏற்படும். அதை தான் ரிவார்ட் எனப்படுகிறது. ஒரு சிலர் டென்ஷன் ஆன உடனே சிகரெட் குடிப்பாங்க. அதே சமயத்தில் சிகரெட் குடிப்பது அவங்களுடைய ஹேபிட்டாகவே இருக்கும். சிகரெட் குடித்தவுடன் நம்மளுக்கு புத்துணர்ச்சியான மாதிரி ஒரு மாயத்தோற்றம் ஏற்படும். இந்த மாதிரி அந்த கியூ என்பது ஒரு குறிப்பு வராமல் பார்த்துக்கணும். நம்ம உள் மனசில் வந்த சிகரெட் பழக்கத்தால் நம்மளுக்கு எந்த பலனும் இல்லை என்று நாம் உணர வேண்டும். அதேபோல் மது பழக்கத்தாலும் எந்த பலனும் நமக்கு இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி உள்மனதில் நாம் பதிய வைப்பதன் மூலம் அந்த ஞாபகத்தை நாம் சிறு சிறிதாக மறக்க முடியும். அந்த பழக்கத்தை விடுவதற்கு என்ன தேவைப்படுகிறது அதை நீங்கள் செய்யுங்கள். அதே சமயத்தில் நிறைய பேர் வந்து அவங்க குழந்தைங்களை பார்த்தா அந்த மனசு வராது. இப்படி நிறைய நீங்கள் வந்து நல்ல நல்ல பழக்க வழக்கங்களை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது அந்த குறிப்பு உங்களுக்கு ஏற்படாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அந்த தீய பழக்கத்திலிருந்து நீங்கள் விடுபட முடியும். பாயிண்ட் நம்பர் 2, மூளையை நல்ல பழக்க வழக்கங்களை செய்யுமாறு தூண்டிவிட வேண்டும். நமது முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு விளக்கிறதுக்கு ஒரு உதாரணமாக வேப்பங்குச்சி பயன்படுத்துவாங்க. அதே சமயத்தில் விரலை வந்து பயன்படுத்துவாங்க பல் விளக்கிறதுக்கு. இப்படி தான் இருந்தது. நாளடைவில் அந்த பிஎன்ஜி நிறுவனம் வந்து என்ன பண்ணுச்சுன்னா ஒரு விளம்பரம் கொடுத்தது. உங்களுடைய பல்லினுடைய துர்நாற்றத்தை துரத்தவும் நீங்கள் ஒரு அழகாக சிரிக்கும் போது அழகாக இருப்பதாகவும் ஒரு தோற்றம் வருமாறு ஒரு விளம்பரத்தை செய்து கொண்டே இருந்தார்கள். இதனால் நாளடைவில் என்ன பண்ணோம், நாம் வந்து அந்த பேஸ்ட்டுக்கும் ப்ரெஷ்ஷுக்கும் நம்ம மாறிட்டோம். இப்போ எல்லாருமே மேக்சிமம் பேஸ்ட் அண்டு ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி தான் நம்மளுடைய இப்போ நல்ல பழக்க வழக்கங்களை நாம் செய்யுமாறு தூண்டி விட வேண்டும். நமக்கு நாமே தூண்டி விட்டு கொள்ள வேண்டும். எனவே நமது மூளையை நல்ல பழக்க வழக்கங்கள் செய்யுமாறு தூண்டிவிட வேண்டும். அதன் மூலம் அந்த தீய பழக்க வழக்கங்கள் நம்மை விட்டு சென்றுவிடும். பாயிண்ட் நம்பர் 3, உங்கள் will power மன உறுதியை அதிகப்படுத்துங்கள். தினமும் வந்து நீங்கள் மன உறுதியை அதிகப்படுத்தணும்னா தினமும் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், மூச்சு பயிற்சி செய்யுங்க, யோகாசனம் பண்ணுங்கள், நடைப்பயிற்சி செய்யுங்க. நடைப்பயிற்சியில ஒரு 8 போடுறது, இந்த மாதிரி உடற்பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக மன உறுதி ஏற்படும். உங்களுடைய will power வந்து அதிகமாகும். இதை செஞ்சு பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் இன்றிலிருந்து நீங்கள் செய்ய முற்படுங்க. ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் காலையிலையோ மாலையிலையோ எப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் இதை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு will power வந்துவிடும். அதே மாதிரி நல்ல புத்தகங்களை படிப்பதை ஒரு வாடிக்கையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். காலையிலோ மாலையிலோ அல்லது தூங்கும் முன்னோ புத்தகங்களை ஒரு 10 பக்கம் 20 பக்கம் நம்ம படிச்சுட்டு தான் தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழக்கத்தை மேற்கொள்ளுங்க. அந்த நல்ல பழக்க வழக்கங்கள் உங்கள் வில் பவரை அதிகப்படுத்தும். அதே சமயத்தில் உங்களுடைய வில் பவரை அதிகப்படுத்த இப்போ யூடியூப்பில் video கேளுங்க. அதே சமயத்தில் ஆடியோவாகவும் கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் will power கண்டிப்பாக அதிகரிக்கும். இதன் மூலம் நீங்கள் தீய பழக்கத்திலிருந்து மீண்டு வர முடியும்.
பாயிண்ட் நம்பர் 4, புது சூழ்நிலையை உருவாக்குங்கள். நல்ல பழக்க வழக்கங்களை மேற்கொள்ள புது சூழ்நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும். தீய பழக்கங்கள் உள்ள சூழ்நிலையை தவிர்த்து விடுங்கள். அதாவது ஒரு இடத்துக்கு போகும்போது தான் அந்த சிகரெட் அடிக்கணும்னு உங்களுக்கு ஞாபகம் வரும். அதே சமயத்தில் அந்த நண்பர்களோட சேரும் பொழுது சிகரெட் அடிக்கணும்னு ஞாபகம் வரும். அதை தவிர்த்து விடுங்கள். அந்த பழக்கம் மறையும் வரை அதை தவிர்த்து விடுங்கள். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த தீய பழக்கத்தை விட்டு விடுவீர்கள். அதேபோல் மது பழக்கம் உள்ளவராக இருந்தால் அந்த மது பழக்கம் உள்ள நண்பர்களோடு சிறிது காலம் பழகாதீர்கள். அந்த பழக்கம் கைவிடும் வரை அந்த நண்பர்களுடைய ஃபோனையே நீங்கள் எடுக்க வேணாம். ஏதாவது ஃபோன் பேசினால் நல்ல விஷயங்களை மட்டும் பேசிவிட்டு உடனே கட் செய்து விடுங்கள். இதுபோல தான் ஒரு புதிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். பாயிண்ட் நம்பர் 5, பிரபஞ்சம் அல்லது கடவுளிடம் சரணாகதி அடையுங்கள். ஒரு தீய பழக்க வழக்கத்தை இப்பொழுது சிகரெட்டை அடிப்பது, மது குடிப்பது அல்லது சூதாடுவது, இந்த மாதிரி பழக்கங்கள், அதாவது போதைப் பொருட்களை யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பழக்கங்களை கைவிடுவதற்கு நாம் நமக்கு பிடித்த கடவுள் அல்லது பிரபஞ்சத்திடம் சரணாகதி அடையுங்கள். ஏன்னா அதுக்கு ஒரு கதை ஆசிரியர் கூறுகிறார். பில் வில்சன் என்பவர் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர். மதுவை அதிகமாக உட்கொள்ள ஆரம்பித்தார். இதனால் அந்த மது பிரியராக மாறி மது பழக்கத்துக்கு அடிமையாகிவிட்டார். முழு நேர குடிகாரராகவும் ஆகிவிட்டார். இதனால் இந்த பழக்கத்தால் அவங்க மனைவியும் அவரை விட்டு பிரிந்து விட்டார்கள். அவருடைய குடும்பமும் அவரை விட்டு பிரிந்தது. முழு நேர குடிகாரனாக ஆகிவிட்டார். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய நண்பர் ஒருவர் அவரை சந்திக்க சென்றார். அவரும் ஒரு முழு நேர குடிகாரர் தான். ஆனால் இப்பொழுது திருந்தி வாழ்வதாக பில் வில்சனிடம் கூறினார். பில் வில்சன், எப்படி இப்படி திருந்தினாய் என்று கேட்டதற்கு, நான் கடவுளிடம் சரணாகதி அடைந்து விட்டேன். நான் கிறிஸ்துவ மதத்தில் சேர்ந்துட்டேன். இயேசுநாதரை ஒரு குருநாதராக ஏற்றுக்கிட்டு தினமும் சர்ச்சுக்கு போவேன். அவர்கிட்ட இந்த பழக்கத்தை நான் கைவிடணும் என்று வேண்டுகோள் வைத்தேன். நான் தினமும் வேண்டினேன். அதேபோல் அவரிடம் நான் சரணாகதி அடைந்து விட்டேன். நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கினேன். நல்ல பழக்க வழக்கங்களை மேற்கொண்டேன். இதன் மூலம் அந்த தீய பழக்கத்திலிருந்து நான் மீண்டு வந்து விட்டேன் என்று கூறினார். இருந்தாலும் பில் வில்சன் அவர் சொன்னதை ஏற்க மறுத்தார். மறுபடியும் முழு நேர குடிகாரனாக பின்தொடர்ந்து கொண்டே இருந்தார். அவரை மருத்துவமனையில் சேர்த்தினார்கள். அங்கு அவசர சிகிச்சையில் சேர்க்கப்பட்டு உயிருக்கு போராடினார். அப்பொழுதுதான் அவருக்கு ஞாபகம் வந்தது. அவருடைய நண்பர் கூறியது ஞாபகம் வந்தது. நாமும் இதுபோல் நம் கடவுளிடம் சரணாகதி அடைவோம் என்று அவரும் இயேசுநாதரிடம் சரணடைந்தார். கிறிஸ்துவராக மாறினார்.
பின்னாளில் அதனால் அவர் அந்த குடிப்பழக்கத்திலிருந்து மீட்டு வந்தார் என்று அந்த வரலாற்று சம்பவத்தை ஆசிரியர் குறிப்பிடுகிறார். எனவே நாமும் நமக்கு ஏதாவது ஒரு கெட்ட பழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள் இருந்தால் அதை கைவிட கண்டிப்பாக பிரபஞ்சம் அல்லது உங்களுக்கு பிடித்த கடவுளிடம் சரணாகதி அடையுங்கள். கண்டிப்பாக அந்த தீய பழக்கத்திலிருந்து நீங்கள் மீண்டு வந்து விடுவீர்கள். Point number 6, keystone habit. முதல் நல்ல குணத்தை கண்டுபிடித்து அதை கடைபிடியுங்கள். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக முக்கியமான முதல் குணம் ஒன்று உள்ளது. அந்த முதல் குணம் ஒரு நல்ல குணமாக இருக்க வேண்டும். அந்த நல்ல குணத்தை நீங்கள் ஆராய்ந்து கண்டுபிடியுங்கள். கண்டிப்பாக அந்த நல்ல பழக்கத்தை நீங்கள் பின்பற்றுவதன் மூலம் உங்களுக்கு கீழ் இருக்கும் அந்த தீய பழக்க வழக்கங்கள் உங்களை விட்டு அகன்றுவிடும். அந்த பழக்கத்தை ரொட்டீனாக நீங்கள் செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாறுவீங்க. உதாரணமாக இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறது, கடவுளிடம் வேண்டுவது, கோயிலுக்கு செல்வது, மீண்டும் மீண்டும் கடைபிடிக்கும் பொழுது அந்த தீய பழக்க வழக்கங்கள் உங்களை விட்டு அகன்றுவிடும். எனவே உங்களுடைய முதல் குணம் நல்ல குணம் எது என்று கண்டுபிடியுங்கள். அந்த குணத்தை நீங்கள் கடைபிடிங்க. உங்களிடம் வந்து அந்த தீய பழக்க வழக்கங்கள் உங்களை விட்டு சென்றுவிடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தும். நீங்கள் ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளும் பொழுது ஒரு நல்ல குணங்களை நீங்கள் பெற முடியும். அந்த நல்ல குணங்களை நீங்கள் பெறும் பொழுது ஒரு சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும், உயர்ந்த மதிப்பு கிடைக்கும். இதன் மூலம் நீங்கள் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இதை பயன்படுத்தி நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தராகவும் ஆக முடியும். அதேபோல் மன நிம்மதியாக இருக்க முடியும். மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் எல்லாத்தையும் நீங்கள் பேண முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் அடுத்த காணொலியில் கண்டிப்பாக சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.